நமச்சிவாய. எம்பெருமான் சிவராஜகோபால் ஐயா அற்புதமாக பட்டினத்து சித்தருக்காக ஒரு அற்புத பாடலை ஒன்று பாடியுள்ளார். அந்த பாடல் சுவாமியின் திருவருளால் மிகவும் எளிமையாகவும் அனைத்து அடியார்களுக்கும் உள்ளத்தில் போய் உருக்கும் அளவுக்கு இது திருப்பாடலை மிகவும் சிறப்பாக பாடியுள்ளார். அந்த பாடலின் குறிப்புக்காக இப்பொழுது எம்பெருமான் கச்சி ஏகம்பத்தில் பட்டினத்தார் பாடிய அதே பாடலை அடியார்களுக்காக அடிநாயேன். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பமே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பமே. இப்போது சிவராஜகோபால் ஐயா அற்புதமாக பட்டினத்து சித்தர் பாடலை இப்பொழுது பாடுவார். அடியார்கள் கேட்டு மகிழுமாறு அன்புடன் கேட்கிறோம். ஆரூரா தியாகராஜா.
ஆரூரா தியாகேசா. சித்தம் போக்கில் சிவத்தை காட்டும் அன்பு உள்ள பட்டினத்தார் மாயையை விளக்கும் ஐயனையா, உங்க சிந்தனையுள் மறக்கா எண்ணத்தை வையுங்கய்யா. பட்டினத்தாரையா அன்பு பட்டினத்தாரையா, பட்டினத்தாரையா அன்பு பட்டினத்தாரையா. பட்டினத்து சித்தர் போல அன்பு ஒன்று இல்லை ஐயா. காதருந்த ஊசியை கண்டதும் துறவறம் துறந்தாரையா. வணிகங்கள் செய்யும் கரம்தான் வீதியில நடந்ததையா. தாயின் நெருப்பு கடன்தான் எல்லையினில் தடுத்ததையா. நஞ்சி தோய்த்த அப்பத்திலே நீலகண்டம் தெரிந்ததையா. மானிடரின் மாய நடிப்போ பட்டினத்தார் உணர்ந்ததையா. ஆண்டி அமர அரசனுக்கோர் இடம் ஒன்று இல்லை ஐயா. பட்டினத்தாரை சித்திர ஓவியம் வரைந்திடலாமா? நவரத்தின நாயகனை நான் மறந்திடலாமா? மறந்திடலாமா?
திருவெண்காட்டில்
பட்டினத்தாரை மறந்திடலாமா?
திருவிடைமருதூரில்
மறந்திடலாமா?
பட்டினத்தாரை மறந்திடலாமா?
சித்தம் போக்கில் சிவத்தை காட்டும் அன்பு உள்ள பட்டினத்தார் மாயையை விளக்கும் ஐயனையா, உங்க சிந்தனையுள் மறக்கா எண்ணத்தை வையுங்கய்யா.
களவுக்கு பிள்ளையார் போக, தியானத்திலே ஐயா அமர, கழுத்தில முத்து மாலை கழுகு மரம் ஏற, வாழல பாச தீர, பத்ரகிரியார் மனமும் மாற, நுனி கரும்பில் இனிப்பிருக்க, பட்டினத்தார் அதில் சிறக்க, பட்டினத்தாரை சித்திர ஓவியம் வரைந்திடலாமா? நவரத்தின நாயகனை நான் மறந்திடலாமா? மறந்திடலாமா?
ஒற்றியூரில்
பட்டினத்தாரை மறந்திடலாமா?
உஜ்ஜேனியில்
மறந்திடலாமா?
ஒற்றியூரில் மறந்திடலாமா?
சித்தம்போக்கில் சிவத்தை காட்டும் அன்பு உள்ள பட்டினத்தார், மாயையை விலக்கும் ஐயனையா, உங்க சிந்தனையுள் மறக்கா எண்ணத்தை வையுங்கய்யா. பட்டினத்தாரையா, அன்பு பட்டினத்தாரையா, பட்டினத்தாரையா, அன்பு பட்டினத்தாரையா.
நமச்சிவாய. ஆரூரா தியாகேச.
நமச்சிவாய.